இந்த பிளான்ட்டுக்கு பேரு மனோரஞ்சிதம். இது ஹைபிரிட் மனோரஞ்சிதம்னு சொல்லுவாங்க. நம்ம நார்மலாக நம்ம ஊர்களில் மனோரஞ்சிதம் வந்து ஒரு பெரிய மரமாக வரும், கொடி போல இருக்கும். அந்த பூக்கள் வந்து அடர்த்தியாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இது வந்து எப்படி பாருங்க, செடி கொள்ளாம பூ இருக்கு. இதனுடைய வாசனையும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த பிளான்ட் வந்து சைனால ரொம்ப ஃபேமஸ். சீனர்கள் வந்து இதுல இருந்து எண்ணெய் எடுத்து அவங்க வந்து மன அமைதிக்காக இதை யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து எலாங் எலாங் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த எண்ணெய்க்கு பேரு. இந்த செடி கொள்ளாம பூக்கள் இருக்கு. இது ஹைபிரிட்னால நிறைய பூக்கள் இருக்கு. உங்களுக்கு தெரியுதா? பச்சை கலரா தெரியும். அப்புறம் நல்ல அந்த பூ வந்து நல்ல முத்தின ஸ்டேஜுக்கு வந்த பிறகு அப்படியே மஞ்சளா மாறிடும். ரொம்ப அற்புதமான வாசனையா இருக்கும். இது முகர்ந்து பாக்குறதுக்கு செடிக்கு பக்கத்துல இருந்தாலே போதும், அவ்வளோ அருமையான.